இன்றைக்கி ஓணம் பண்டிகையோட மூணாவது நாள். இந்த நாள் வந்து சோதி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எப்பவும் போல் ஃபஸ்ட்டு வந்து துளசி இலையை வந்து வச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா செம்பருத்தி இலை இந்த மாதிரி நல்லா வந்து விரித்து வைக்கிற மாதிரி வைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க மாமியார். ஸோ கட் பண்ணிலாம் வைக்காதம்மா, இப்படி வச்சாலே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் அவங்க சொன்ன மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு இலையாக வந்து இதழாக வந்து வச்சுருக்கேன் ரவுண்டாக. அதுக்கப்புறமா திரும்பவும் வந்து இந்த மஞ்சள் கலர் வைக்கிறது தான். இது நார்மலாகவே இங்கே நிறைய இருக்கும். இந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணி பூவுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியே இருக்கும் அந்த செடி தான். பட் ஆனால் இது வந்து வேறு மாதிரி இருக்கும். அதை வந்து வைக்கிறதுக்குள்ளேயே எனக்கு வந்து ரொம்ப டயர்டாகிடுச்சு. அதனால் சரின்னு சொல்லிட்டு கீழே உக்காந்தே வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நம்ம நார்மலாக போடுற கோலம் மாவு வச்சு போடுறது சீக்கிரமாக போ போட்டுடலாம். ஆனால் இந்த பூக்கோலம் போடுறது ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து பொறுமையாக அலங்கரித்து போடுற மாதிரி இருக்குது. கடைசியாக இதுதான் வந்து நான் போட்டது. இந்த பூ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்ததற்கு நன்றி.